வேதத்தில் நான் சொல்லியிருக்கிறேன், லகாஸ் என்று சொல்லக்கூடிய இயேசு கிறிஸ்துவையும் அந்த திரியோக நாதனை, அந்த ஃபாதர் சன் அந்த ஹோலி ஸ்பிரிட்டை குறித்து பேசக்கூடிய வாக்குத்தத்தங்களை, அந்த ரகசியங்களை குறித்து வேதம் நமக்கு பேசுகிறது. அடுத்து ரேமா என்று சொல்லக்கூடிய நம்மை குறித்த வார்த்தைகள், தீமோத்தேயுவே உன்னை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வசனங்கள், இது ரேமா வேர்டு. ஆமென். இந்த ரேமா வேர்டு பல வார்த்தைகள் இந்த பூமியில் இந்த வேதத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதற்கு இந்த ரேமா வேர்டை கர்த்தர் கொடுத்திருக்கிறார்னா, இந்த பூமியில இந்த சரீர பிரகாரமான வாழ்க்கையில ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்பதற்காக. ஆமென். அவ்வாறு பவுல் இந்த எபிரேய நிருபத்தை எழுதுகிற போது கடைசியான ஒரு அதிகாரத்தை எழுதி வைத்துவிட்டு நமக்கு சொல்லுகிறார், இந்த பூமியில ஒரு விக்டோரியஸ் லிவிங், கிறிஸ்டியன் லிவிங் வாழுவதற்கு, ஒரு ஜெயமுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்வதற்கு என்னென்ன காரியங்களை நாம் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி பவுல் குறிப்பாக பல இடத்துல வேதத்தில் இருக்கு. இன்றைக்கு இந்த ஒரு பகுதியை மாத்திரம் நாம் தியானிக்க போகிறோம். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் முதல் வசனம். முதலாவது அவன் சொல்றான் பாருங்க, Let your brotherly love continue. பாருங்க, அப்ப கண்டினியூ அப்படின்னா அந்த பிரதர்லி லவ் ஆல்ரெடி இருக்குன்னு அர்த்தம். ஆமென், ஹalleluya. பிரதர்லி சிஸ்டர்லி லவ், உன்னுடைய சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவுது. ஆங்கிலத்தில் எப்படி இருக்குன்னா, let your brotherly love continue. அப்பனா ஒரு பேசிக் எதிர்பார்ப்பே என்ன அப்படின்னா அன்பு. அன்பு உங்களுக்கு இல்லை அப்படின்னா உங்களுடைய ரட்சிப்பே கேள்விக்குறிதான். ஆமென். ஒருத்தர் உங்களுக்கு நேசிக்க தெரியல அப்படின்னா முதல்ல உங்களை உங்களுக்கு நேசிக்க தெரியலன்னு அர்த்தம். உன்னை நேசி பிறர், அது போல தான் நீ பிறரை நேசிக்க முடியும். ஒருத்தர்கிட்ட யாருக்கிட்ட அன்பு இருக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் தன்னை வெறுக்கிறார்களோ, தனிமையில் இருந்துட்டு ஏமேன் நீ நல்லால, உன் வாழ்க்கை இந்த மாதிரி தான் இருக்கும், எனக்கு இந்த மாதிரி தான் ஒரு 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 கேள்விக்குறியாகவே என் வாழ்க்கை இருக்குது, நான் எதுக்கு பிறந்தேன், கண்ணாடி மின்னு பார்த்து பார்த்து திட்டுறது, உங்களையே வந்து கடிந்து கொள்ளுதல், சபித்து கொள்ளுதல். ஏமேன். உங்கள் தலைமையிலேயே நீங்கள் தூஷணமான வார்த்தைகளை பேசிக்கொள்ளுதல், உங்கள் வாழ்க்கையின் மீதே நீங்கள் தூஷணமான வார்த்தைகளை பேசிக்கொள்ளுதல், உங்களை உங்களுக்கு நேசிக்க தெரியாது. அதனால தான் அந்த லவ் இல்லை உங்களுக்குள்ள. கிறிஸ்துவனுடைய அன்பை உங்களுக்கு வெளிக்காட்டணும் அப்படின்னா முதலாவது அந்த கிறிஸ்துவனுடைய அன்பை நீங்க நேசிக்கணும், நீங்க ருசி பார்க்கணும். நீ கிறிஸ்துவனுடைய அன்பை ருசி பார்த்தா என்று சொன்னா உலகத்துல எல்லா மனிதனையும் நேசிக்க உனக்கு தெரியும். ஆமென், ஹalleluya. எல்லா மனிதர்களையும் நேசிக்க தெரியும். ஒரு தூஷணமான வார்த்தை வராது, மற்றவனை குற்றப்படுத்தக்கூடிய வார்த்தை வராது. கிறிஸ்தவர்கள் நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. இது ஒரு ஆவிக்குரிய தகப்பன டீச்சிங்காக உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு எச்சரிக்கையாகவும் சொல்கிறேன். This will help you to live a victorious living, Christian living. யாரையுமே குற்றப்படுத்தக்கூடிய வார்த்தை உங்கள் வாயிலிருந்து புறப்பட்டு வரவே கூடாது. ஒரு வார்த்தை சொல்கிறீங்க அப்படின்னா, நான் என் வார்த்தை அவனுக்கு அவளுக்கு குற்றத்தை, ஒரு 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 கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடாது, ஒரு காயத்தை உண்டாக்கக்கூடாது என்று சொல்லி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் பாருங்க, அன்புல நான்கு வகையான அன்பு இருக்கு. ஐ மீன் ஸ்டோர்ஜ் அப்படின்ட்டு ஒரு அன்பு இருக்கு. எரோஸ் அப்படின்னு ஒரு அன்பு இருக்கு. எரோஸ் அப்படின்னா அது வந்து ஒரு ரொமான்டிக் லவ். ஏமேன். அது வந்து ஒரு ரொமான்டிக்காக ஒரு ஆண் பால் ஒரு பெண் பால். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆண் பால் பெண் பாலுக்கு தான் ரொமான்டிக் லவ் இருக்கணும். ஏமேன். அதுக்காக எல்லாருக்குமே இருக்கக்கூடாது, ஒரு ஆளுக்கிட்ட தான் அந்த ரொமான்டிக் லவ் இருக்கணும். எல்லாருக்கிட்டையுமே போய் ரொமான்டிக் லவ் காட்டிடக்கூடாது நீங்கள். ஏமேன். அன்புனா எரோஸ் அப்படின்னா ரொமான்டிக் லவ். ஸ்டார்ஜ் அப்படின்னா அது வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்களிடத்துல காட்டக்கூடிய அன்பு. உங்கள் கணவன் மனைவிடத்தில் காட்டக்கூடிய அன்பு, மனைவி பிள்ளைகளிடத்தில் மற்றவர்களிடத்தில் காட்டக்கூடிய அன்பு, இந்த மாதிரி வந்து குடும்பத்தில் காட்டக்கூடிய அன்பு ஸ்டோர்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. எரோஸ், ஸ்டோர்ஜ் அண்ட் ஃபிலாயோ என்று சொல்லக்கூடிய இன்னொரு அன்பு, அதுதான் சகோதர சிநேகம். அது வந்து குடும்பத்தில், இங்கே சபை என்ற குடும்பத்தில் காட்டக்கூடிய அன்பு. இன்னொன்று அகாப்பே என்று சொல்லுகிறது, அது தேவன் நமக்கு காண்பித்த அன்பு. நல்லா கவனிங்க பாருங்க, நான்கு அன்பு நான் சொல்லியிருக்கிறேன். ஒன்று அகாப்பே, அது தேவன் நம்மிடத்தில் காட்டின அன்பு. ரெண்டாவது எரோஸ் அப்படின்னா அது ஆண்பால் பெண்பால் இடத்துல ஒரு ஈர்ப்பு கொண்ட ஒரு அன்பு, அது வந்து ஒரு செக்ஷுவல் ரொமான்டிக் லவ் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது ஃபிலாயோ, இது குடும்பத்தில் சபை என்ற குடும்பத்தில் காட்டக்கூடிய அன்பு. ஸ்டோர்ஜ் என்று சொன்னால் உங்களுடைய தனிப்பட்ட குடும்பத்தில் காட்டக்கூடிய அன்பு. இந்த இடத்துல பவுல் சொன்னது ஃபிலாயோ என்று சொல்லக்கூடிய சபை என்ற குடும்பத்தில் காட்டக்கூடிய அன்பு. சபையில் உள்ள வந்துட்டீங்க அப்படின்னா வெறுப்பு இருக்கக்கூடாது. ஆமென். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, வெறுப்பு இல்லை, பிட்டர்னஸ் இருக்கக்கூடாது சொல்லுங்க. அன்பு நிலைத்திருக்கணும், அன்பு நிலைத்திருக்கணும் சொல்லுங்க. அன்பு இல்லை அப்படின்னா உனக்குள்ள கிறிஸ்து இருக்கிறாரா இல்லையா என்பதே ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா தேவன் அன்பாய் இருக்கிறார். ஆமென். அவர் உனக்குள்ள இருக்கிறாராம். அவர் உனக்குள்ள இருக்கிற போது, ஆமென், ஹல்லேலூயா, நீ அவருக்குள்ள இருக்கிற பொழுது இந்த அன்பு வெளிப்படும். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் பரிசுத்தவான்கள், அதாவது ஃபெலோ செயின்ட்ஸ். ஆமென். உங்க கூட இருக்கிறவங்க பரிசுத்தவான்கள். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நான் பரிசுத்தவான். ஆமென். நீங்களும் பரிசுத்தவான் தான். ஆமென். கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற எல்லாருமே செயின்ட்ஸ். ஆமென், ஹல்லேலூயா. அப்போ கவனிங்க, அப்போ உங்க கூட இருக்கிற பரிசுத்தவான்களுக்கு நீங்கள் உங்களுடைய அன்பை காட்டுகிற போது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் தேவனை மகிமைப்படுத்துகிறீர்கள். ஆமென். வசனம் இப்படியா சொல்லுகிறது. ஆமென். And you have worked for him, and how you have shown your love to him by carrying other fellow believers. நீ மற்றவர்களிடத்தில் அன்பு காட்டுகிற போது அவருடைய நாமம் அதன் மூலமா மகிமைப்படுகிறது என்பதை அவர் மறந்து போகவில்லை அப்படின்றாரு. அப்போ மற்ற பிலீவர்ஸ்க்கு உன் அன்பை காட்டுகிற போது கர்த்தர் அதை பார்க்கிறார். ஆமென், ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவுது. மாய்மாலமா அன்பு காட்டாதீங்க.
ஆமென். ஜென்யூன் அன்பு காட்டுங்க. Genuine love, pure love. Amen. இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. ஆமென். இதுதான் நான் ஏற்கனவே சொன்ன ஒரு தகப்பன் பிள்ளைகளுக்கு புத்திமதி சொல்லுகிறது போல நான் சொல்றேன். இதை நீங்க கேட்கணும், உன் இருதய பலகையில் எழுதி கொள்ளணும். தகப்பனே, பிள்ளைகளே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை நீ அவமதிக்காதே. அவைகள் உன் சிரசுக்கு அலங்காரமாக இருக்கும், உன் கழுத்துக்கு ஒரு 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 பெரிய நெக்லஸ் போட்டு அலங்கார புண்டமாய் அது இருக்கும் என்று சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. ஆமென். நான் சொல்ற வசனத்தை இருதய பலகையில் எழுதி வைத்துக் கொள்ளணும். இது உங்கள் ஜெயமுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு பிரயோஜனமான வார்த்தைகள். சகோதர சிநேகம் நிலைத்து இருக்க கடவுது. ஆமென். ஹல்லேலூயா. மாயமற்றதா இருக்கக்கூடாது. ரெண்டாவது, நீங்கள் தீமையை வெறுக்கணும். ஆமென். ஹல்லேலூயா. தீமையை வெறுக்கணும். பக்கத்துல பார்த்து சொல்லணும், தீமையை வெறுக்கணும். ஆமென். தீமையை வெறுக்கணும். சகோதர சிநேகம் இருக்கணும் அப்படின்றதுக்காக தீமைக்கு உடன்படக்கூடாது. ஆமென். ஒரு தப்புனா தப்பு, ரைட்டுனா ரைட்டு. என்கிட்ட நிறைய விஷயம் என் மனைவி வந்து கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா நான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நிற்க வச்சு கேட்டுருவேன். அது சம்டைம்ஸ் ரைட்டாகவும் போகும், சம்டைம்ஸ் நெகட்டிவாகவும் போகும். அதுக்காகவே என்கிட்ட சொல்கிறதுக்கு பயப்படுவாங்க அவங்க. ஆமென். ஏன் என்று சொன்னால் நான் நேரடியாக நிற்க வைத்து இந்த பிரதர், இந்த சிஸ்டர் இந்த மாதிரி என்கிட்ட சொன்னாங்க, பிரதர் இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னா ரெண்டு பேரும் நிற்க வச்சு நீங்கள் ஏன் இந்த மாதிரி சொன்னீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுருவேன். அதனாலே நிறைய பேர் சர்ச்சை விட்டு நின்றவங்களும் இருக்கிறாங்க. I don't care. ஏன் என்று சொன்னால் கர்த்தருடைய பார்வையில் நான் நியாயமானதை நான் செய்து இருக்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா. அவர்கள் செய்வது தவறு என்று சொல்லி தீமையை நான் வெறுத்திருக்கிறேன். இந்த தீமையை வெறுத்தது நிமித்தம் நிறைய அநேக சபை விசுவாசிகளை நான் இழந்திருக்கிறேன். ஆமென். அநேக நண்பர்களை இழந்திருக்கிறேன். பரவாயில்ல, ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆண்டவர் முக்கியமா, வசனம் முக்கியமா, அவர்கள் முக்கியமானா எனக்கு வசனம் தான் முக்கியம். ஆமென். தீமையை வெறு என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நான் தீமையை வெறுத்திருக்கிறேன். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, தீமையை வெறுக்கணும். ஆமென். தீமையை வெறுக்கணும் நீங்க. ஆமென். தீமையை இங்க பாருங்க, தீமையை அப்படியே லைட்டா பாலிஷ்டா தள்ளி விடு அப்படின்னு இல்லை, வெறுத்து விட வேண்டும். ஆமென். அதுதான் வசனம் சொல்லுகிறது. Amen. Hallelujah. And hate what is wrong. இதுதான் இங்கிலீஷ்ல இருக்கு பைபிள்ல. ஹேட், அதை நீ வெறுக்கணும். அது எனக்கு தேவையில்லாது. என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை அது என்ன பண்ணுது? கரைப்படுத்துகிறது. ஆகவே அது எனக்கு தேவையில்லை. தீமையான மனிதர்களை வெறுக்கணும், தீமையான காரியங்களை வெறுக்கணும். நீ இதுதான் நான், இப்படி தான் நான் கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ முடியும். ஆமென். இதுதான் எனக்கு வேதம் சொல்லுகிறது. என் கூட இப்படி வாழ முடியும்னா இரு. ஆமென். என் கூட பழக்க முடியும்னா இரு. இல்லை என்று சொன்னா தீமையை நான் வெறுக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நீ உன் வழியை பாரு, நான் என் வழியை பார்க்கிறேன். இதற்காக மனிதர்களை நீங்கள் இழந்தாலும் பரவாயில்ல, சூழ்நிலைகளை இழந்தால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல மனிதர்களை இழந்திருக்கிறேன் இந்த ஒரு வசனத்திற்காக, தீமையை வெறுத்தது நிமித்தம். ஆமென். But I don't care. என் வசனம் இப்படி தான் எனக்கு சொல்லுகிறது. கர்த்தர் நாம மகிமைப்படுவாராக. ஆமென். ஹல்லேலூயா. அதனால தான் வெற்றி உள்ள வாழ்க்கை நாம் வாழுகிறோம். ஆமென். எத்தனையோ பேர் என்கிட்ட விட்டு விலகி போனாலும் நான் வந்து என்ன, அவங்க போறப்ப என்ன தெரியுமா சொன்னாங்க என்கிட்ட? ஆமென். அவ்வளவுதான். என்னது அவ்வளோதான், பாஸ்டரு உளுந்துட்டாரு, கீழே போயிட்டாரு, இனி நான், அவங்க நினைக்கிறாங்க ஆமென். நான் கூட இருக்கிறதுனால தான் பாஸ்டர் ஊழியம் பண்ண முடியுது. No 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 no. கர்த்தர் கூட இருக்கிறதுனால தான் ஊழியம் பண்ண முடியுது. ஆமென். ஹல்லேலூயா. மனிதர்கள் வருவாங்க போவாங்க, கர்த்தர் கூட இருக்கிறார். ஆமென். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஆமென். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிற தீமை நீ வெறுக்கணும். அடுத்து பாருங்க, வசனம் சொல்லுகிறது, சகோதர சிநேகம் ஒவ்வொரு மேலும் பட்சமாக இருங்கள், கனம் பண்ணுவதில் முந்திக் கொள்ளுங்கள். ஆமென். கனம் பண்றதுல முந்திக் கொள்ளணும். Respect, amen, each other. ஹல்லேலூயா. பக்கத்தில் பாச்சு, ரெஸ்பெக்ட் ஈச் அதர். கணவன் ரெஸ்பெக்ட் பண்ணும் மனைவியை, மனைவி ரெஸ்பெக்ட் பண்ணும் கணவனை. ஆமென். ஃபெலோ பிரதரன்ஸ் ஒருவர் ஒருவர் நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணணும். சபையில் ஒருவர் ஒருவர் ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஆமென். ஹல்லேலூயா. நான் வளர்ந்துட்டேன், நீ சின்னவன், நான் பெரியவன், இப்படி கிடையாது. கிறிஸ்துவுக்குள்ள எல்லாருமே ஒன்று தான். ஆமென். ஹல்லேலூயா. அவர்களுடைய உணர்வுகளுக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்கணும். ஆமென். நீங்கள் பெரியவர்களானாலும் சரி, சிறியவர்களானாலும் சரி, மற்றவர்களை மதிக்க தெரியல அப்படின்னா உன் ரட்சிப்பே கேள்விக்குறிதான். ஏனென்று சொன்னால் என் வேதம் சொல்லுகிறது, நம்மை அவர் இவ்வளவாய் அன்பு கூர்ந்து, ஆமென், நம்மளை ஹானர் பண்ணாராம். எப்படி? அவருடைய சொந்த ரத்தத்தை அவர் சிந்தி, ஆமென், இயேசுவே கீழே இறங்கி அவருடைய மகிமையை விட்டுட்டு கீழே இறங்கி உனக்காக எனக்காக பரிதாபமா மரிக்க முடியும். அவ்வளவு தரை மட்டும் அவர் அவரை தாழ்த்த முடியும் அப்படின்னா நீ ஏமாத்திரம். ஆமென். பெருமை இருந்துச்சு அப்படின்னா கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார் பெருமைக்கு. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, பெருமையை கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். பெருமையான எண்ணம் இருக்கக்கூடாது. ஆமென். Be humble. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, be humble, be humble. ஆமென். பெருமை இருக்கக்கூடாது. பெருமை ஒருபோதும் இருக்கக்கூடாது. மற்றவர்களை மதிக்க தெரியணும். மதிக்க தெரியல அப்படின்னா நீங்க உங்க ரட்சிப்பை நீங்க சோதித்து பார்க்கக்கூடிய நிலைமையில நீங்க இருக்கிறீங்க என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஆமென். ஹல்லேலூயா. மற்றவர்களை மதிக்க கற்றுக்கொள்ளணும். ஆமென். கனம் பண்ணு, எல்லாம் சொல்லுங்க, கனம் பண்ணுதல முந்திக் கொள்ளுங்கள். Praise Lord pastor, praise Lord brother, முந்தி சொல்லணும். ஆமென். ஹல்லேலூயா. இதுதான் நம்ம தமிழ் பழக்கம். என்னது தமிழ் பழக்கம். ஆமென். ஹல்லேலூயா.